சமீபத்தில் திருச்செந்தூர் கோவிலில் தமிழிலும் குடமுழுக்கு நடைபெறும் என sekar babu அறிவித்திருந்த நிலையில் தமிழிலும் கிடையாது, சமஸ்கிருதம் இல்லாமல் தமிழில் மட்டுமே குடமுழுக்கு நடத்த வேண்டும் என சீமான் அறிக்கை விட்டு போராடி வரும் நிலையில் திருச்செந்தூர் கோவிலில் யாகசாலையில் மந்திரங்கள் ஓதுவது தொடங்கி திருமுறை பாடுவது, திருப்புகழ் பாடுவது, 64 ஓதுவார்கள் பூஜை செய்வது ஆகிய நிகழ்வுகள் என அனைத்தும் தமிழ் மொழியில் நடைபெறும் என உயர்நீதிமன்ற மதுரை கிளை அமர்வு நீதிபதிகளான SM Subramaniam, AD Mariyaglad அதிரடி தீர்ப்பு வழங்கியுள்ளார். 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும் திருச்செந்தூர் கோவில் குடமுழுக்கு விழா தமிழில்தான் நடைபெற வேண்டும் என நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தியதோடு தமிழில் குடமுழுக்கு நடக்கவில்லை என்றால் திருச்செந்தூர் கோவிலை முற்றுகையிட்டு தமிழில் குடமுழுக்கு நடைபெற வைப்போம் என எச்சரிக்கை விடுத்து இருந்தார். இந்நிலையில் சீமானின் இந்த பேச்சு தமிழகம் முழுவதும் அதிர்வலையை ஏற்படுத்திய சூழலில் தமிழ்நாடு அரசு அதற்கு அடிபணிந்து திருச்செந்தூர் கோவிலில் தமிழில் குடமுழுக்கு நடைபெறும் என அறிவித்திருந்தது. இருப்பினும் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சரான sekar babu அவர்கள் தமிழில் குடமுழுக்கு நடைபெறும் என கூறாமல் தமிழிலும் குடமுழுக்கு நடைபெறும் என கூறியிருந்தார். இந்நிலையில் தான் மீண்டும் சீமான் அவர்கள் அமைச்சர்கள் எங்களுக்கு பிச்சை போடுகிறாரா என தமிழிலும் குடமுழுக்கு நடைபெறும் என எப்படி சொல்லலாம் என கேள்வி எழுப்பி தமிழில் மட்டும்தான் குடமுழுக்கு நடைபெற வேண்டும் என எச்சரித்து இருந்தார். இந்நிலையில் தூத்துக்குடி மாவட்டம் ஆழ்வார் திருநகரியை சேர்ந்த வியனரசு என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் மனு தாக்கல் செய்தார். அதில் திருச்செந்தூர் கோவில் கும்பாபிஷேகம் ஜூலை 7 நடைபெறுகிறது. இந்த கும்பாபிஷேகத்தை தமிழில் நடத்த கூறி அதிகாரிகளிடம் மனு அளித்தேன். இதுவரை பதில் இல்லை. எனவே திருச்செந்தூர் கோவில் கும்பாபிஷேகத்தின் போது யாகசாலை, கருவறை, கோபுர விமான பூஜையில் தமிழ் மொழியில் மந்திரங்கள் ஓதி கும்பாபிஷேகம் நடத்த உத்தரவிட வேண்டும் என்று தெரிவித்திருந்தார். இந்த மனு நீதிபதிகள் SM Subramaniam, AD Mariyaglad முன்னிலையில் விசாரணைக்கு வந்தபோது யாகசாலையில் மந்திரங்கள் ஓதுவது தொடங்கி திருமுறை பாடுவது, திருப்புகழ் பாடுவது, 64 ஓதுவார்கள் பூஜை செய்வது ஆகிய நிகழ்வுகள் தமிழ் மொழியில் நடைபெறும் என உத்தரவிட்டிருந்தார்.